அந்த கிராமத்துல லதாவும் ராமையாவும் ஒற்றுமையாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. என்னங்க பண்ணுறது, இந்த மாதம் நம்ம நிலத்துல சரியாக விளைச்சல் இல்லை, அதனால் நமக்கு வருமானமும் இல்லை. இந்த மாதம் நம்ம சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுற நிலமையில இருக்கோம். ஆமாம் லதா, இந்த மாதிரி நிலமையில நம்ம கடவுளை நம்புறத தவிர நமக்கு வேற வழி இல்லை அப்படின்னு பேசிட்டு லதாவும் ராமையாவும் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க போயிட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு கண்ணுக்குட்டிக்கு அடிபட்டு வழியில துடிச்சிட்டு இருந்துச்சு. லதா, அங்க பாரு, ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு. ஆமாங்க, அந்த கண்ணுக்குட்டிக்கு அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சரி வா, போய் பார்ப்போம். பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு. நம்ம இந்த கண்ணுக்குட்டியை குணப்படுத்தி நம்மளே வளர்த்துப்போங்க. சரி லதா, எனக்கும் நீ சொல்ற யோசனை சரியாதான் இருக்கு. அந்த கண்ணுக்குட்டி கொஞ்ச நாள்லயே பால் தர ஆரம்பிச்சிருச்சு. ராமையாவும் அந்த பாலை ஊர் மக்கள்கிட்ட விற்று பணம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்தீங்களா, இந்த பசு நமக்கு எவ்வளோ உதவியா இருக்குன்னு. ஆமா லதா, இந்த பசுவால தான் நம்ம இப்போ மூணு வேளையும் வயிறார சாப்பிட்றோம். ஆனால் அதே ஊரில் இதுக்கு முன்னாடி சோமையான்னு ஒருத்தன்ட்டு தான் ஊர் மக்கள் எல்லாரும் பால் வாங்கினாங்க. ஆனால் அவன் தனக்கு நிறைய லாபம் வரணும்னு பாலில் தண்ணி கலந்து ஊத்துனான். அதனால அதிருப்தி அடைந்த ஊர் மக்கள் எல்லாரும் ராமையாட்டையே பால் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால ராமையாவோட வருமானமும் பன்மடங்கு பெருகுச்சு. ஆனா சோமையாக்கு சுத்தமா வருமானம் இல்லாம போச்சு. இதனால கோபம் அடைந்த சோமையா ஒரு திட்டம் போட்டாரு. இந்த ராமையா எனக்கு போட்டியா பால் வியாபாரம் பண்றேன்னு இப்போ என்னோட வருமானமே போச்சு. அதனால நீங்க எல்லாரும் ஊர் மக்கள்கிட்ட போய் ராமையா பாலில் அதிகமாக தண்ணியை கலந்து பால் விற்கிறான்னு எல்லார்ட்டையும் வதந்தியை கிளப்பி விடுங்க அப்படின்னு அவரே ஆளுங்களை செட் பண்ணி போய் வதந்தியை பரப்ப சொன்னார் சோமையா. சோமையா நினச்ச மாதிரியே அவரோட ஆளுங்க ஊர் மக்கள்கிட்ட சொல்லி வதந்தியை பரப்புனாங்க. ஆனால் ஊர் மக்கள் யாரும் நம்பலை. ஏன்னா எல்லாருக்கும் ராமையாவோட நேர்மையான குணத்தை பற்றி தெரியும். சோமையா போட்ட திட்டம் நிறைவேறாதனால ராமையா மேல இருக்கிற கோபம் இன்னும் அதிகமாச்சு. அதனால ராமையாட்ட இருக்க பசுமாட்டை திருடலாம்னு நினைச்சு தன்னோட ஆளுங்களை இரவோடு இரவாக ராமையா வீட்டுக்கு சோமையா அனுப்பி வச்சாரு. அதே சமயம் ராமையாவோட பசு புது ஆளுங்களை பார்த்து கத்த ஆரம்பிச்சிருச்சு. பசு கத்துற சத்தத்தை கேட்டு ராமையாவும் லக்ஷ்மியும் எந்திரிச்சிட்டாங்க. என்ன லக்ஷ்மி, வெளியே நம்ம பசு கத்துது, என்னன்னு தெரியல எங்க, வாங்க போய் பார்ப்போம். ராமையாவும் லதாவும் வெளியே வந்தாங்க. ராமையா அங்க இருக்கிற திருடனை பார்த்து கத்தி ஊரை கூப்பிட்டுட்டாரு.
ஊர் மக்கள் எல்லாரும் அங்க வந்து திருடனை பிடிச்சிட்டாங்க. மறுநாள் காலையில திருடனை ஊர் பஞ்சாயத்துல நிப்பாட்டி பஞ்சாயத்து தலைவர் இப்படி கேட்டாரு. யாருப்பா நீ? நீ எதுக்கு நேத்து ராத்திரி ராமையா வீட்டுக்கு வந்த? திருடன், நம்ம இப்ப உண்மையை சொல்லலைன்னா ஊர்க்காரங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்மளை நல்லா புரட்டி எடுத்துருவாங்க அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு நடந்த எல்லாத்தையும் ஊர் பஞ்சாயத்துல சொன்னான். எல்லாத்தையும் கேட்ட ஊர் மக்களுக்கு சோமையா மேல வச்சிருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போச்சு. திருடன் சொன்னதை கேட்ட பஞ்சாயத்து தலைவர் சோமையாவோட கெட்ட எண்ணத்தை உணர்ந்தாரு. ராமையாவோட வளர்ச்சி பிடிக்காம சதி பண்ண நினைச்ச சோமையாவை இனிமே ஊருக்குள்ள பால் வியாபாரமே பண்ணக்கூடாதுன்னு பஞ்சாயத்து தலைவர் தீர்ப்பு சொன்னாரு. கெட்ட எண்ணம் நினைச்ச சோமையாக்கு கடைசியில பால் வருமானமும் போச்சு, ஊர் மக்கள் அவர் மேல வச்ச மரியாதையும் போய் திக்கற்று நின்னாரு.